மணப்பார மானாமதுரை ஓட்ட பந்தயத்துல ஓடுது பார் வெள்ளை குதிரை. மணப்பார மானாமதுரை. விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் ப்ரோக்ராமில் சீசன் நைனில் நான் செலக்ட் ஆகிறதுக்கு காரணமாக இருந்த இந்த பாட்டை இந்த மேடையில் பாடல ரொம்ப பெருமைப்படுறேன். மேடையில் பாடுறதுக்கு முன்னாடியே, விஜய் டிவியில் பாடுறதுக்கு முன்னாடியே செல்வ விநாயகரபுரத்தில் செல்வநாயகபுரத்தில் பாடி அங்கே கைதட்டி என்னை ஊக்குவிச்ச அந்த ரசிக பெருமக்களுடைய ஆதரவுக்காக மறுபடியும் இந்த பாடல் இந்த மேடையில். மணப்பாற manamadurai அடி மணப்பாற manamadurai ஓட்ட பந்தயத்துல ஓடுது பார் வெள்ள குதிரை. மணப்பாற manamadurai ஓட்ட பந்தயத்துல ஓடுது பார் வெள்ள குதிரை. மணப்பாற manamadurai. கடையில கடையில அந்த கடையில விக்குது பார் முறுக்கு. கடையில விக்குது பார் முறுக்கு. அந்த முறுக்கு விக்கிற பொண்ணுக்கு என் மேல கிறுக்கு கிறுக்கு. கடையில விக்குது பார் முறுக்கு. முறுக்கு விக்கிற கிறுக்கு பிடிக்குது, அந்த கிறுக்கு விக்கிற முறுக்கு பிடிக்கல. முறுக்கு விக்கிற கிறுக்கு பிடிக்குது, அந்த கிறுக்கு விக்கிற முறுக்கு பிடிக்கல. ஆமா மணப்பாற மணப்பாற அடி மணப்பாற manamadurai ஓட்ட பந்தயத்துல ஓடுது பார் வெள்ள குதிரை. மணப்பாற manamadurai. ஓடு. கடையில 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 விக்குது பார் கொலுசு. கடையில விக்குது பார் கொலுசு. அந்த கொலுசு விக்கிற பொண்ணு மேல சரசு சரசு. கடையில விக்குது பார் கொலுசு. கொலுசு விக்கிற சரசு பிடிக்குது, அந்த சரசு விக்கிற கொலுசு பிடிக்கல. கொலுசு விக்கிற சரசு பிடிக்குது, அந்த சரசு விக்கிற கொலுசு பிடிக்கல. எனக்கு மணப்பாற அடி மணப்பாற ஓட்டு மணப்பாற manamadurai ஓட்ட பந்தயத்துல ஓடுது பார் வெள்ள குதிரை. மணப்பாற manamadurai.
ஹாஸ்பிட்டல்ல குத்துறாங்க ஊசி, ஹாஸ்பிட்டல்ல குத்துறாங்க ஊசி. அந்த ஊசி குத்துற நர்ஸு பேரு ரோசி, ரோசி. ஹாஸ்பிட்டல்ல குத்துறாங்க ஊசி, ஊசி குத்துற ரோசி பிடிக்குது, ஆனா ரோசி குத்துற ஊசி வலிக்குது. ஊசி குத்துற ரோசி பிடிக்குது, அந்த ரோசி குத்துற ஊசி வலிக்குது. ஆமா மணப்பாற மணப்பாற அடி மணப்பாற manamadurai. ஓட்ட பந்தயத்துல ஓடுது பார் வெள்ள குதிரை, மணப்பாற manamadurai. கடையில கடையில ஏ கடையில அந்த கடையில ஏ கடையில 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 விக்குது பார் பூரி. அந்த கடையில விக்குது பார் பூரி. பூரி விக்கிற பொண்ணு பேரு மாறி மாறி. கடையில விக்குது பார் பூரி. பூரி விக்கிற மாறி பிடிக்குது, அந்த மாறி விக்கிற பூரி பிடிக்கல. பூரி விக்கிற மாறி பிடிக்குது, அந்த மாறி விக்கிற பூரி பிடிக்கல. ஆமா மணப்பாற மணப்பாற manamadurai. ஓட்ட பந்தயத்துல ஓடுது பார் வெள்ள குதிரை, மணப்பாற manamadurai. அப்படியே கடையில விக்குது பார் பூந்தி, கடையில விக்குது பார் பூந்தி. அந்த பூந்தி விக்கிற பொண்ணு பேரு சாந்தி, சாந்தி. கடையில விக்குது பார் பூந்தி. பூந்தி விக்கிற சாந்தி பிடிக்குது, அந்த சாந்தி விக்கிற பூந்தி பிடிக்கல. பூந்தி விக்கிற சாந்தி பிடிக்குது, அந்த சாந்தி விக்கிற பூந்தி பிடிக்கல. ஆமா மணப்பாற மணப்பாற அடி மணப்பாற manamadurai. ஓட்ட பந்தயத்துல ஓடுது பார் வெள்ள குதிரை, மணப்பாற manamadurai. பந்தயத்துல ஓடுது பார் வெள்ள குதிரை, மணப்பாற manamadurai. அடி மணப்பாற manamadurai.
நன்றி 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 நன்றி. இந்த பாட்டு தான் வந்து சிவாங்கி பாடகி அவங்களும் திவாகர் அவங்களும் சேர்ந்து என்னை செலக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத ரொம்ப பெருமையோட சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த டிவியில் பயணிக்கிறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கலையா, இல்லை என்ன கூப்பிடுறதுக்கு அந்த டிவிக்கு கொடுத்து வைக்கலாங்கிறது எனக்கு தெரியாது. பார்ப்போம். தொடர்ந்து நிகழ்வில் தொடரும் பாடலாக.